தர்மம் கைத்தட்டுக்கன்னா தர்மம் தர்மம் செய்தால் போகும் கர்மம். இங்க சாப்பாடு போடுறீங்க பாத்தியா, இதெல்லாம் சாதாரண விஷயம் கிடையாது. இதுல ஒரு சூக்குமம் இருக்கு. ஒரு கரண்டி எடுத்து நீ சாப்பாடு போடுறத கிடைக்கிற பலனை விட ஒரு எச்சலை எடுக்கிறவன் இதை விட நூறு மடங்கு பலனை பெறுகிறான். நல்லா புரிஞ்சுக்கோ. உள்ள இருக்கிற அம்மாவுக்கு போய் ஒருத்தன் அபிஷேகம் செய்யறான், அதை விட இங்க இருக்கிற ஆலயத்தை எவன் ஒருத்தன் பெருக்கி சுத்தம் பண்றானோ அவனை விட நூறு மடங்கு பலனை யாருக்கு கிடைக்குதுன்னா இந்த ஆலயத்தை எவன் பெருக்கி சுத்தம் பண்றானோ. இதெல்லாம் கடவுள் நமக்கு கொடுத்த வாய்ப்பு கண்ணா. அதனால பெத்த நான் ஒரே உனக்கு பாதத்தை தொட்டு கேட்டுக்கிறேன், அம்மா அப்பாவை தயவு செய்து தப்பு பண்ணிடாதீங்க. உங்களை விடாது கர்மா துரத்தும். முற்பகல் செய்யின் பிற்பகல் தானே வரும். கெடுவான் கேடு நினைப்பான் அப்படின்ட்டான். புரியுதா? நிச்சயமா அமைத்து கொண்டிருந்தது. இந்த இந்த நிகழ்வு நடக்கிறதற்கு நான் அம்மாவிடம் வேண்டிக் கொண்டது பல பல ஆண்டுகள், பதினைந்து இருபது ஆண்டுகளாக வராங்க, கும்பிடுறாங்க, கெடா வெட்டுறான், சோறு திங்கிறான், போறானே. அங்காளம்மன்னா என்ன, இவரோட சக்தி என்னன்னு தெரியலையே மக்களுக்கு. என்ன கண்ணா, இப்ப நான் சொன்னதுல யாராவது ஒரு ரெண்டு கை தட்டுக்கிட்டா கண்ணா, யாராவது ரெண்டு மன்னனாக அந்த மன்னனுக்கே தாயாக விளங்கக்கூடிய அங்காளம்மனை நம்ம இதயத்தில் வைத்து பூஜிக்க வேண்டும். அம்மா அப்பா குலதெய்வம்.